ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வைண்டிங் ஓப்பன் வெல் மோட்டருக்கு வைண்டிங் wire எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஒயர் சுற்றுறதுக்கு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா கார்வெல் 5 HP motor 1.2ல் 32 சுற்று வரும். ஸ்டார் கனெக்ஷன் எல்லா மோட்டருக்கும் இதே மாதிரி தான் அளவு எடுக்கணும். இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்து கம்மியாக அளவு எடுக்கணும், ஏன்னா கவர் முட்டிக்கும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எப்பவுமே அளவு எடுக்கும்போது 1 to 10 பிச்சில் தான் அளவு எடுக்கணும், 12 எடுக்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து 1 2 3 சென்ட்ரல் 8 காடி விட்டு 1 to 10ல் இந்த மாதிரி ஒயர் அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் ஈக்குவலாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அளவு பார்த்தீங்கன்னா பேப்பர்லேருந்து ஒரு 2 இன்ச்சு தள்ளி வர்ற மாதிரி அளவு எடுத்துக்கிறேன், சரிங்களா? தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? 1.75 இன்ச்சு. கொஞ்சம் நார்மல் பாடியாக இருந்ததுன்னா 2 இன்ச்சு வச்சுக்கலாம், 1.75 ஒன்று கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1.5 இன்ச்சு கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் ஒரே அளவாக தான் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா அடுத்த காயில் வர்றதுக்கு அளவு கரெக்டாக இருக்கணும். ரொம்ப இப்படி ரொம்ப கிட்ட நெருக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த காயில் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், புதுசாக பழகிறதுக்கு. ரொம்ப இப்படி லென்த்து இப்படி தள்ளி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒயர் எச்சா பிடிக்கும், கவர் வந்து முட்டிக்கும், சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டாக தேவையான அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் பொதுவாக எல்லா மோட்டருக்கும் இந்த மாதிரி 2 இன்ச்சு உங்களுக்கு விரல தெரியுங்களா, இந்த மாதிரி 1.75 2 இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்த அளவில் ஒயர் சுற்றி ஃபஸ்ட்டு காயில் நான் லோடிங் பண்ணிட்டேன். இது மீதி 3 காயில், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா வச்ச அளவே தான் இந்த ஒயரு. நீங்கள் ஒவ்வொரு காயிலையும் போடும்போது இந்த மாதிரி கையிலேயே நீங்கள் ஃபினிஷிங் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா காயில் ரவுண்டாக ஈஸியாக வரும். நீங்கள் நல்லா இப்படி அமர்த்தாமல் இப்படி தூக்கி விட்டிங்கன்னா காயில் கட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நான் ஒயரை வீடியோ ஃபஸ்ட்டு சொன்ன அளவே தான் ஒயர் சுற்றிக்கிறேன், சரிங்களா? பேப்பர்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு 1.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. டெக்ஸ்மோ மோட்டராக இருந்தால் 2 இன்ச்சு வச்சுக்கலாம் தாராளமாக. வைண்டிங் கலர் கற்றுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.